வணக்கம் மக்களே. டிசம்பர் 15க்கு பின் திமுகவில் இணையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியான முக்கிய தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் என தெரிகிறது. இதற்கிடையே நடிகர் விஜயின் தவெக கட்சி களம் இறங்கி அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த தயாராகி வருகிறது. இந்த சமயத்தில் அதிமுகவுக்குள் உட்பிரச்சனை தலை தூக்கி வருகிறது. அதிமுகவை விட்டு அண்மையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறியுள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் தற்போது நடிகர் விஜயின் தவெகவில் இணைந்துள்ளார். அதே சமயம் முன்னதாக வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டிசம்பர் 15 வரை எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்துள்ளார். அதற்கு பின்னர் அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணைய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் சூடுபிடித்து வரும் இந்த நிலையில் அதிமுக முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் எடுத்துள்ள புதிய அரசியல் முடிவு கவனத்தை ஈர்த்துள்ளது. அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அவரது கோரிக்கை டிசம்பர் 15க்குள் நிறைவேறவில்லை என்றால் திமுக கூட்டணியில் சேரும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் தமிழக அரசியலில் புதிய கலக்கமும் உருவாகியுள்ளது. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் உருவாக்கியுள்ள அதிமுக நிர்வாகிகள் உரிமைக்குழு மீட்பு கடந்த வாரம் சென்னையில் கூட்டம் நடத்தி தங்களது கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ளனர். அதில் அதிமுக ஒருங்கிணைப்பு நடைபெறாவிட்டால் திமுக கூட்டணியில் சேருவது அரசியல் ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் சரியான வழியாக இருக்கும் என்றே பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுக பின்பற்றும் பெரியார் அண்ணா கொள்கைகள் அதிமுக தொடங்கப்பட்ட அடிப்படை நோக்கத்துடன் முரண்படுவதில்லை என்பதால் ஓபிஎஸ் திமுக அணியை தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை என்பதே அவர்களின் வாதம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ்ஸின் நெருங்கிய ஆதரவாளர்களில் ஒருவரான முன்னாள் எம்எல்ஏ ஆ. சுப்புரத்தினம் திமுகவும் பெரிய அண்ணா கொள்கையையே பின்பற்றுகிறது. அதனால் அவசர சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் சேருவது தவறில்லை. திராவிட இயக்கத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களில் ஓபிஎஸ் ஈடுபட மாட்டார் என்றும் கூறியுள்ளார். இதில் முக்கியமாக ஓபிஎஸ்ஸின் மூத்த அரசியல் ஆலோசகரான பண்ருட்டி எஸ். ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் திமுக தலைமையிலான வெற்றி கூட்டணியில் இணைய வேண்டும் என்ற ஆலோசனையை தீவிரமாக வழங்கி வருவதாகவும் தகவல் வந்துள்ளது. இந்த நிலையில திமுக கூட்டணியில் ஓபிஎஸ் இணைவது நடந்தால் தமிழக அரசியலில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். முன்னாள் அதிமுக தலைவர்கள் சிலர் ஏற்கனவே திமுக அரசில் பதவிகளை வகித்து வருவது ஓபிஎஸ்க்கு ஊக்கமாக உள்ளது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.